Powerful people comes from powerful places. வலிமையான மக்கள் வலிமையான இடத்திலிருந்து தான் வருகிறார்கள் அப்படின்னு கேஜிஎஃப் படத்துல சொல்லியிருப்பாங்க. அது நிச்சயமா கிடையாது. powerful people அவங்களுடைய பேச்சு துணினாலில் மட்டும் இல்லை, அவங்களுடைய நிறத்தினால் மட்டும் இல்லை, அவங்களுடைய உருவ அமைப்பினால் மட்டும் இல்லை, உயரம், குட்டை, நிறம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. powerful பீப்புளுக்குன்னு அந்த Body language, அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், அவங்களுடைய பிஹேவியர் ரிலேட்டடாக தான் இந்த செஷன்ல நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் இமேஜின், நிறைய மனிதர்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வெகு நிறைய பேர் நிறைய பேர் ஒரு ஹாலுக்கு உள்ள போறாங்கன்னா அங்க போயிட்டு இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் ஹலோ ஹலோ எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க என்ன ஏது என்ன ஏது என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஓல்டு மெத்தாடலஜி. powerful people என்ன செய்வாங்கன்னா உள்ள வருவாங்க, சல சல சலலாம் பேச மாட்டாங்க. அப்சர்வ் பண்ணி பாருங்க, அப்படியே அந்த ரூமையே ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்படியே சுத்திலும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு யாரெல்லாம் முக்கியமான மக்கள் இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும் Eye contact வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முக்கியமான நபர்கள்ட்ட போய் பேசுவாங்க. அதிகமா பேச மாட்டாங்க. முக்கியமான சில கீ பர்சன்ஸ் மட்டும் தான் பேசுவாங்க. தன்னை தனியாக அடையாளம் காமிப்பாங்க. இவர் வந்து நம்மகிட்ட வந்து பேசிட மாட்டாரா, ஆஹா நம்மகிட்ட பாத்திர மாட்டாரா அப்படின்னு பிறரை ஏங்க வைப்பாங்க. போய் சல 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 என்ன நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அந்த மாதிரிலாம் இல்லாம அவங்களோட ஸ்கேனிங்கே வித்தியாசமா இருக்கும். அந்த ரூமையே அப்படியே ஸ்கேன் பண்ணுவாங்க. என்னென்ன இருக்கு, எது எது இருக்கு, யார் யார் இருக்காங்க, இவங்களாம் முக்கியமான மக்கள், ஆஹ் அவங்கள மட்டும் Eye contact, அவங்கள்ட்ட மட்டும் நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க அவர் நம்ம நம்மளை பாத்திர மாட்டாரா, நம்மகிட்ட பேசிட மாட்டாரான்னு ஏங்க வைப்பாங்க. அவரோட அவங்களுடைய பவரை அவங்க வெறும் பாடி லாங்குவேஜ்லேயே காமிப்பாங்க. நாம எப்படி இன்னும் ஒரு சில பேரை நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுடைய Body language அதில் மட்டும்தான் பேசுவாங்க. கண்களாலும் பேசுவாங்க. அவங்களுடைய கண்கள் இப்பெல்லாம் மூடி மூடியெல்லாம் திறக்காது. மான் மாதிரி முயல் மாதிரி இப்படி இப்படிலாம் மருள மருள இப்படிலாம் செய்யாது. அவருடைய கண்கள் அதை செய்யும் போது உருளும் போதும் நிதானமாகவும், இமைகள் சுருங்கி விரியும் போது மெதுவாகவும் செய்யும். அவங்க ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் பேசுனாங்கன்னா, ஒன் டு ஒன் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய அசைவுகள் அப்படியே அப்படியே தான் இருக்கும். இப்படி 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 போயிட்டு வர்றது வந்து ரொம்ப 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 அபூர்வமா இருக்கும். அதையும் ரொம்ப டெக்னிக்கலா மெதுவா பண்ணி மெதுவா கண்களை உருட்டி மெதுவா பண்ணுவாங்க. உங்களை நீங்களே அப்சர்வ் பண்ணிப்பாங்க, பிறரையும் நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்க. சிங்கங்கள் முயல் போல மான் போல மிரள்வது இல்லை. சிங்கங்கள் powerful பர்சன்ஸ் கண்களால் சுற்றத்தை நாம் பவர்ஃபுல்லான person அப்படிங்கிறத கண்களாலேயே செய்வாங்க. பல மனிதர்களை பார்த்துருப்போம், அவங்க நடக்கிற ஸ்டைலே சொதக்கு புதக்கு சொதக்கு புதக்குன்னு ஏதோ எனர்ஜியே இல்லாத மாதிரி நடப்பாங்க. அல்லது கைகளை கால்களை இப்படி ஆட்டி அசைச்சு மெதுவா இப்படி இப்படி வருவாங்க. powerful பர்சன்ஸ் எப்படி நடப்பாங்கன்னா அவங்களுடைய கால்கள் தரையில அழுத்தமா பதியும், ஆனா அதிர்வுகள் இருக்காது. அவங்க நடக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஸ்ட்ராங்கா இருக்கும். சிங்கங்கள் எப்படி இரையை அப்படியே பிடிக்க போறதுக்கு முன்னால நின்று நிதானமா ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கும்ல, அவங்க நடக்கிற ஸ்டைலும் அப்படிதான் இருக்கும். அவங்க ஃபாஸ்டா நடந்தாலுமே அழகா நடப்பாங்க, அந்த ஆல்பா ஸ்டைல் நடப்பாங்க. அவங்க நடக்கும்போதே யார்ட்டையும் பேசாமலே அங்க வந்து அவங்க மற்றவங்க வந்து இவரை வந்து கவனிப்பாங்க, ஆ இவங்க அழகா நடக்கிறாங்களே, இவர் யாரு, இவர் என்ன அப்படின்னா அவங்களுடைய பவர்ஃபுல்லான அந்த பர்சனாலிட்டிய ஜஸ்ட் வாக்கிங்லேயே அவங்க காமிப்பாங்க. நீங்க பார்த்திருக்கீங்க அப்படி மனிதர்களை? பவர்ஃபுல் பர்சனுடைய வாக்கிங் நம்மளுடைய வாக்கிங்கை கம்பேர் பண்ணி பார்க்கலாம், நாமளும் மாத்திக்கலாம், நாமளும் பவர்ஃபுல் பீப்புளா மாறணும்ல. ஒரு கான்வர்சேஷன் வருது, ஒன் டு ஒன் கான்வர்சேஷன், அல்லது மூணு பேரும் நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங்னு வச்சுக்கலாம். அதுல வந்து ஒரு கான்வர்சேஷன்ல உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா பிற மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு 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 சங்கடமா ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுடைய பாடி வந்து நகண்டுகிட்டே இருக்கும், உட்கார்ற பொசிஷன் மாறும், கண்கள் உருண்டு உருண்டு பார்க்கும், தலை இப்படி செய்யும் இப்படி செய்யும் இப்படி செய்யும், உம் இப்படிலாம் செய்வாங்க. பட் powerful people என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சிட்டிங் பொசிஷனை விட்டு மாறவே மாட்டாங்க. அவங்க நின்று கொண்டிருந்தாலும் சரி, அவங்க உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அவங்களோட சிட்டிங் பொசிஷன் அப்படியே தான் இருக்கும். கண்களையும் அங்கிட்டு இங்கிட்டு உருட்ட மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு சிந்தனை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இவர் இவர் ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையில இருக்காரு, இவர் என்ன என்ன பேச போறாரு, இவருடைய சிந்தனையில என்ன இருக்கு, இவருடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்னு பிறர் வந்து அப்படியே யோசிச்சே இருப்பாங்க. அவங்களுடைய உங்களுடைய வார்த்தைகளை வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கிறாரு, பட் ஸ்ட்ராங்கா இருக்காரு, ஆஹ் நாம எதுவும் தப்பா எதுவும் இந்த டிஸ்கஷன்ல பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு அப்படியே அவங்க வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க தான் கான்வர்சேஷன் இன்னும் எடுத்துக்கொண்டு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன அமைதியா இருக்கீங்களே, என்ன யோசனையில இருக்கீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த பவர்ஃபுல் பீப்புளுக்கு அந்த பவரை வச்சு கொடுத்துருவாங்க. நீங்க நிறைய டிஸ்கஷன்ல பாருங்க, ஆஃபீஸ் மீட்டிங்கா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலி மீட்டிங்கா இருக்கட்டும், அங்க வந்து ஒரு டிபேட் நடக்குது, ஒரு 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 சின்ன ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அங்க வந்து டிஸ்கஷன் வந்து நல்லா போகல, ஒரு தீர்வுகளை நோக்கி போகல. அங்க வந்து powerful people என்ன செய்வாங்கன்னா ஜஸ்ட் அமைதியா ஃப்ரீஸ் ஆகி இப்படியே இருப்பாங்க. அங்க வந்து கேள்விகள் கேட்கப்படும் அவங்க கிட்ட, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, என்ன நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு. நாம எப்படி மற்றவங்களையும் கவனிச்சு பாத்தீங்களா? கவனிச்சு பாருங்க. நாமளும் சில நேரங்கள்ல அந்த டிபேட்னு ஒரு விஷயம் வரும்போதோ, ஒரு சிக்கலான நேரத்திலேயோ, ஒரு மீட்டிங்ல நீங்க இருக்கும் பொழுது, அதுக்காக பாஸ்ட போய் அப்படி இருந்துடக்கூடாது. உங்களுடைய சரிசமமான நண்பர்கள்ட்ட நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்க, அங்க அங்க என்னமெல்லாம் ரெஃப்ளெக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்து உணருங்கள். கான்வர்சேஷன்ல silence is power, silence is dominance, stillness is dominance. சிங்கங்கள் நாய்கள் போல குரைத்து கொண்டிருப்பதில்லை. அந்த powerful people ஸ்டில்னஸ், அவங்களுடைய அந்த பவரை வந்து ஸ்டில்னஸ்லையும் சைலன்ஸ்லையும் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. நீங்க கவனிச்சிங்களா? பல மனிதர்களை நம்ம கவனிச்சிருப்போம். யாரோ ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க பதில் டக்குன்னு சொல்லுவாங்க, அல்லது பதில பல விதமா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கேள்வி கேட்டா ஒன்பது பதில் சொல்வார். ஆன்சர் வந்து வந்துகிட்டே இருக்கும். கேள்வி கேட்காட்டாலும் ஆன்சர் வந்துகிட்டு இருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன்ஸை கக்கிக்கிட்டு இருப்பாங்க, இன்ஃபர்மேஷனை கக்கிக்கிட்டே இருப்பாங்க. பட் powerful people என்ன செய்வாங்கன்னா, யாரோ ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்கன்னா பாஸ், ஒரு நிமிஷம் அப்படியே நிப்பாட்டுவாங்க. One two three four pause பண்ணுவாங்க. இவங்களுடைய பதிலுக்காக எதிராளியை ஏங்க வைப்பாங்க அல்லது கன்ஃபியூஸ் பண்ண வைப்பாங்க. அப்படியே அவங்க ஒருவேளை பதில் சொன்னாலும் அந்த பதில் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், பாடி லாங்குவேஜ்லயும் ஸ்ட்ராங்கா இருக்கும், கண்கள்ல, புருவங்கள்ல, காதுகள்ல எல்லாத்துலயுமே அவங்களுடைய Body language இருக்கும். தாட் ப்ரோவோக்கிங்கா பதிலையே சொல்லுவாங்க. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பதிலுக்கு பதில் சொல்றது, பதிலா சொல்லாம கேள்விகளே அப்படியே கண்டினியூஸ் ப்ராசஸா இருக்கும். அவங்க எதிராளி வந்து ஆஹ் அப்படின்னு ஸ்ட்ரக்கப் ஆகுற மாதிரி. powerful பீப்புளோட டெக்னிக் இது. ஏன்னா சிங்கங்கள் எப்பொழுதுமே அப்படின்னு கர்ஜித்து கொண்டே இருப்பதில்லை. தேவைப்படும் போது மட்டும்தான் சிங்கங்கள் கர்ஜிக்கும். நீங்கள் பார்த்த மனிதர்கள் எப்படி, நாம் எப்படி? ஒருத்தரோட ஆபீஸுக்கு போறீங்க, அங்க ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. கான்வர்சேஷன் முடிச்சுட்டு அவங்களுடைய சோசியல் ரிலேட்டடான, குடும்பம் ரிலேட்டடான மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சாதாரண நபர்கள் பேசுறது நார்மல். பட் powerful people வந்தேனா ஏன் வேலையை முடிச்சிட்டேனா, உங்களுக்கு டவுட் எது இருக்கா, முடிஞ்சிருச்சா, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. வீக்கான people, நான் கிளம்பட்டுமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, உங்களுக்கு எல்லாம் முடிச்சிட்டேனா அப்படின்னு பெர்மிஷனை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பட் powerful people அவங்களையும் வேல்யூ பண்ணுவாங்க, அவங்களுடைய நேரத்தையும் வேல்யூ பண்ணுவாங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், உனக்கு உனக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன், பார்ப்போம், பாய் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது ஒரு நல்ல அழகான பிஹேவியர்ல எல்லா இடத்துலையும். ஆனால் அதை செய்ய முடியாது.
சில இடங்கள் நம்ம பண்ணலாம். அந்த பவர்ஃபுல்லான பீப்புளை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? நீங்க பவர்ஃபுல்லா இருந்திருக்கீங்களா? இந்த பிஹேவியரை நீங்க எடுத்துக்கிட்டா என்ன நடக்கும்? ஏன்னா சிங்கங்கள் முயலே நலமா, மானே நலமா, மயிலே நலமா அப்படின்னு செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்காது. சிங்கம் சிங்கமாக தான் இருக்கணும். சிலர் சில ஹாலுக்கோ சில மீட்டிங்க்கோ வந்துட்டு வந்த இடமும் தெரியாது போன இடமும் தெரியாமல் இருக்கக்கூடிய மனிதர்கள் சுதானமா வந்துட்டு சுதானமா போயிருந்தா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துட்டு போற மக்கள் வீக். பட் powerful people அவங்களுடைய Body language, அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய நடத்தைகள், அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே அவங்க பேசாமலே மக்களுடைய மனசுக்குள்ள பதிஞ்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்து உள்ள வந்துட்டு அப்படி வந்துட்டு போனாலுமே, அவங்க அந்த அறையை விட்டு வெளியே போனாலும் கூட மக்கள் அவர்களை பற்றி பாசிட்டிவா பேசிட்டு இருப்பாங்க. என்ன மனுஷன்டா இவன், வந்தாரு ஒரு ஒரு நிமிஷம் தான் இருந்தாப்புல, இப்படி இருக்காருடாப்பா, ஆஹா அப்படி பேசுவாங்க. சிங்கங்கள் தனது தடத்தை அழுத்தமாக பதித்து விட்டு தான் செல்லும். நாம் எப்படி இந்த பவர்ஃபுல்லான powerful people அந்த செவன் techniques ஐ நீங்க ஃபுல்லா வாட்ச் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால், மற்றவங்களுக்கு இது பலனுள்ளதா இருந்தால் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாட்டாலும் ஒன்றும் பவர் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா powerful people ரெக்வஸ்ட் பண்ண மாட்டாங்க. Thank you. நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja. Thank you.